ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த IMOU wifi bullet கேமராவை நம்மளுடைய HIKVISION DVRல எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். அதுவும் வைஃபைல கான்ஃபிகர் பண்ண பிறகு நம்ம DVR add பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா IMOUடைய இந்த வைஃபை புல்லட் கேமராவை நம்ம கிட்ட இருக்க வைஃபை கனெக்ஷனில் கான்ஃபிகர் பண்ணணும். கான்ஃபிகர் பண்ண பிறகு தான் நம்ம DVR add பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த கேமராவுக்கு பவர் கொடுக்கணும். லேண்ட் கிடையாது, பவர் தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வைஃபைல கான்ஃபிகர் பண்ண போகிறோம். இப்போதைக்கு பவர் கொடுத்தாச்சு. பவர் கொடுத்து ஆன் பண்ண பிறகு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இங்கே ரெட் இண்டிகேஷன் எரியும், அப்புறம் க்ரீன் இண்டிகேஷன் எரியும். க்ரீன் இண்டிகேஷன் எரிஞ்சதுன்னா நம்ம கேமராவை வைஃபைல கான்ஃபிகர் பண்ணுறது ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம செய்ய வேண்டியது பார்த்தோம்னா உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் போயிடுங்க. ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போயிட்டு அங்கே IMOU life application install பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய மெயில் ஐடியை யூஸ் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணிட்டு அந்த அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுங்க. லாகின் பண்ண பிறகு பார்த்தோன்னா அங்கே ஆட் டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு பார்த்தோன்னா இது மாதிரி ஸ்கேன் கேட்கும். ஸ்கேன் கேட்கும்போது இந்த கேமராவோட பேக் சைடில் ஒரு QR code இருக்கும். அதுதான் ஸ்கேன் பண்ணணும். ஜஸ்ட் இப்போ இதுக்கு நான் ஸ்கேன் பண்ணுறேன். ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ண பிறகு பார்த்தோன்னா இந்த கேமராவோட ஃப்ரண்ட் சைடில் க்ரீன் இண்டிகேஷன் எரிதான் கேட்கும். ஜஸ்ட் எரிஞ்சதுன்னா நம்ம டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா, இந்த மொபைல் எல்லாமே அதோட ரவுட்ரு மூணுமே நியர்பை இருக்கணும். அதுக்கு தான் சொல்லுது. ஜஸ்ட் இதை வச்சுட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு நம்ம கனெக்ட் பண்ணுறது 2.4ஆக இருக்கணும். ஏன்னா 2.4 தான் இது ஒர்க் ஆகும். ஸோ இதுக்கான பாஸ்வேர்டு போடலாம். பாஸ்வேர்டை போட்டுட்டு கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிகர் ஆகும். இதெல்லாம் பேசிக் செட்டப் தான். இந்த செட்டப் முடிஞ்சு ஒரு முக்கியமானது இருக்குது, அதுக்காக தான் இந்த செட்டப்பே பண்ணுறேன். ஜஸ்ட் இப்போதைக்கு கான்ஃபிகர் ஆகட்டும். இப்போதைக்கு கேமரா கான்ஃபிகர் ஆகிடுச்சு. இங்கே நேம் கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த நேம் மாடிஃபை பண்ணிக்கலாம். நேம் மாடிஃபை பண்ணிவிட்டு இங்கே டன் கொடுங்க. டன் கொடுத்த பிறகு தான் முக்கியமானது. ஏன்னா இந்த கேமராவுக்கு லாகின் பாஸ்வேர்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த பாஸ்வேர்டு தான் மாற்ற போகிறோம். ஜஸ்ட் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ண கையோட பார்த்தோம்னா இப்போ தான் பாஸ்வேர்டு வரும். ஜஸ்ட்டு இந்த பாஸ்வேர்டு தான் நம்ம மாற்றணும். மாற்றினா மட்டும்தான் நம்ம DVR add பண்ண முடியும். இப்போதைக்கு ஜஸ்ட்டு மாடிஃபை கொடுத்துடலாம். மாடிஃபை கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டோ அதை கொடுங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போதைக்கு நான் கொடுக்குறது பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். ஜஸ்ட் இப்போதைக்கு நம்ம வழக்கம் போல் நம்ம DVR போய் ஆட் பண்ணலாம். இங்கே நான் யூஸ் பண்ணுறது பார்த்தோம்னா ஹிக்விஷனோடைய 4 சேனல் DVR use பண்ணுறேன். இந்த DVRல பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு மெனுக்குள்ளே போயிடுறேன். மெனுக்குள்ளே போயிட்டு இங்கே கான்ஃபிகரேஷனுக்குள்ளே வந்துடுறேன். வந்துட்டு பார்த்தோம்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கேமராங்கிற ஆப்ஷனுக்குள்ளே வந்துடுறேன். இங்கே பார்த்தோம்னா அனலாக்னு இருக்குது. அனலாக் கீழே கேமராங்கிற ஆப்ஷனுக்குள்ளே வந்துடுறேன். இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா கீழே ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகும். ரெஃப்ரெஷ் ஆகிட்டு என்னென்ன கேமரா இருக்குதோ அதெல்லாம் ஷோ ஆகும். ஆனால் நான் கொடுத்துக்கிறது ஒரே ஒரு கேமரா மட்டும் தான் கொடுத்துக்கிறேன். அதனால் அந்த ஒரு கேமரா மட்டும் ஷோ ஆகுது. ஜஸ்ட் பார்த்தோன்னா இப்போ இதை டிக் பண்ணி நான் ஆட் பண்ணுறேன்.
ஆட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா மேலே ஆட் ஆகிடும். பட் ஆனால் வியூ வரல, கனெக்ட் ஆகி இங்கே ஸ்டேட்டஸ் இன்ட்டு மார்க்கில் தான் இருக்குது. இது நம்ம செய்யணும், என்ன செய்யணும் பார்த்தோம்னா இங்கே ஆப்ரேஷன் கீழே இந்த பென் மார்க்கை கிளிக் பண்ணுறேன், அதாவது எடிட் பண்ணுறேன். எடிட் பண்ண பிறகு இந்த மேனேஜ்மெண்ட் போர்ட்டை மட்டும் மாற்றணும். ஏன்னா இந்த கேமராவோட போர்ட் பார்த்தோம்னா 37777 கொடுத்துட்டு இங்கே கேமராவோட பாஸ்வேர்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். இங்கே பாஸ்வேர்டு பார்த்தோம்னா பாஸ்வேர்டு கொடுத்துட்டு என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்துட்டு கீழே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு கனெக்ட் ஆகும், கனெக்ட் ஆகும், கனெக்டிங்கில் இருக்கும். கனெக்ட் ஆகி இப்போதைக்கு கேமரா வியூ ஆகிடுச்சு. இங்கே க்ரீன் இண்டிகேஷன் வந்துடுச்சு. ஜஸ்ட் இப்போ நம்ம லைவ் போய் செக் பண்ணலாம். லைவ் பண்ணோம்னா இங்கே ஒரு கேமரா இருக்குது. ஜஸ்ட் அதை ப்ளே பண்ணலாம். ப்ளே பண்ணும்போது ஜஸ்ட்டு அந்த கேமரா வியூ ஆகிடுச்சு, அவ்வளோதான். இது மாதிரி தான் இந்த IMOU கேமராவை HIKVISION டிவியில் ஆட் பண்ண முடியும். இது இன்னொரு மெத்தட் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.